அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி அன்பு சொந்தங்களே, உங்களுக்கு ஒரு முக்கியமான தகவலை கொண்டு வந்திருக்கேன். அது என்ன முக்கியமான தகவல் அப்படின்னா, தனுசு ராசி அன்பு சகோதரியே, அன்பு சகோதரனே, தினமும் சந்திரன் மாறிடும், மாசம் மாசம் சூரிய கிரகம் மாறிடும். இன்னைக்கு இருக்கிற மனசு நாளைக்கு இருக்காது. இந்த மாதம் இருந்த தன்மை அடுத்த மாதம் இருக்காது. இன்னைக்கு இருக்கிற நாள் நாளைக்கு வராது. இது இயற்கை. அப்போ இந்த தன்மை மாறுபடும் போது நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறதத்தான் நம்ம பார்க்கணும். இப்போ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்க போகுது அப்படின்னா, தர்ம யோகம்னு சொல்லலாம். அப்போ தர்ம கர்மாதிபதினு யோகம்னு கூட சொல்லலாம். அப்போ தர்ம யோகம்னா என்ன? பிறருக்கு தான தர்மம் பண்ணுகின்ற அளவுக்கு உயர போறீங்க. பணம் தேவைக்கு தகுந்தாற்போல தேவைக்கு மேலேயும் வரக்கூடிய வாய்ப்பு. அப்போ தனுசு ராசி அன்பு சகோதரனே சகோதரியே, நீங்கள் என்ன பண்ணணும்? இந்த நேரத்தில் தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, நட்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க, தொழில் ஒப்பந்ததாரர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, வியாபாரிகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நல்ல லாபம் காத்திருக்கு. அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம்னப்ப கர்மாவே உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல உங்க ராசிநாதன் வேற சுக்கிரனில் போய் உட்கார்ந்துருக்கார். இப்போ சூரியன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் ஒரு இடத்துல ஒன்றா கூடுறாங்க. அப்போ இந்த நேரத்தில் இந்த யோகம் வருது அப்படின்னா, தனுசு ராசி அன்பு சொந்தங்களை இந்த நேரத்தை கட்டியாக பிடிச்சிக்கோங்க. வாய்ப்புகள் பல விதத்துலையும் வரும். ஃபோன் மூலியமாக வரும், ஆள் மூலியமாக வரும், தெய்வங்கள் மூலியமாக வரும். எல்லா முயற்சியும் இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கலாம். அப்போ சில பேர் என்ன செய்வாங்கன்னா, ரொம்ப பக்தி செலுத்தக்கூடிய ஆளாக இருப்பாங்க. சாமி கும்பிட்டாங்கன்னா அரை மணி நேரம், கால் மணி நேரம், ஒரு மணி நேரமெல்லாம் சாமி கும்பிடுவாங்க. அப்போ அமைதியாக கவனம் செலுத்தணும். அப்போ இறை அருள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரம்.
நீங்கள் எதில் ஈடுபடுறீங்களோ அதில் கவனமாக இருங்க, அலர்ட்டாக இருங்க. ஏன்னா வாய்ப்புகள் வரும்போது கெட்டியாக பிடிச்சிக்கிடணும். அப்போ வாய்ப்புகளை தவற விட்டுறக்கூடாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? விடிய காலம் 6 மணி டு சாயங்காலம் 6 மணி வரைக்கும் கவனமாக இருங்க, அலர்ட்டாக இருங்க. முக்கியமான விஷயத்தில் வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னா நாம் என்ன அப்படி தான் இருக்கணும். அப்போ தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னா தாய் தகப்பனுக்கே நீங்கள் புத்தி சொல்லக்கூடிய இடத்துக்கு இந்த சூரிய மாற்றம் உங்களுக்கு தன்மையை கொண்டு போயிடும். அப்போ தகப்பன் கொண்டு வருகின்ற பணத்தை கூட சேமிக்கின்ற இடத்துல நீங்கள் இருப்பீங்க. அப்போ எப்படி ஒரு யோகம், பிறருக்கு உதவி செய்கின்ற யோகம். பொதுவாக உங்களுடைய தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் மனசு எப்படி தெரியுமா இருக்கும்? சின்ன மனசு. யாராவது அழுதா உங்களுக்கு தாங்காது. இதுவே கூட பிறந்தவங்களா இருந்தால் கொட்டி கொடுத்துருவீங்க, தட்டி காப்பாற்றி கொண்டு போவீங்க. இது உங்கள் மனநிலை. அப்போ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தர்ம கர்மாதிபதி யோகம் கிடைக்கின்ற நேரமாக இருக்கிறது. அப்போ இந்த நேரத்தில் தொழில் வியாபாரம் நல்ல விருத்தி அடைய போகுது. அரசியல்வாதிக்கு ஒரு நேர்மையான ஒரு புகழ்ச்சி, பொறுப்பு, பதவி உயர்வு கூட சில பேர் கிடைக்கலாம். அரசாங்கத்துறையில் இருக்கிற நபர்களுக்கெல்லாம் அரசு பதவி உயர்வு உண்டு, சம்பள உயர்வு உண்டு, குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு. அப்போ கட்டுப்பாட்டு அறை, இராணுவத்துறை, நீதிபதித்துறை எல்லாத்துக்கும் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்க போகிறது. ஏன்னா தர்ம கர்மாதிபதி யோகம் கிடைக்கணும்ல, அது கிடைச்சிருக்கே, இப்போ தனுசு ராசிக்கு கிடைச்சிருக்குல்ல. அப்போது அதற்கான முயற்சிகளில் யாரெல்லாம் ஈடுபடுறீங்களோ நல்ல லாபம், மனதில் நிம்மதி, குடும்பத்தில் சந்தோஷம், இதெல்லாம் உண்டு. இப்போ நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, குடுக்கல் வாங்கல் கடன் வச்சுருந்தீங்கன்னா கவனமாக இருக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? விநாயகருக்கு சனிக்கிழமை நாளில் சிதர் தேங்காய் உடைக்கணும். அப்போது கடன் காணாமல் போயிடும். அப்போ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இடம் எது அப்படின்னா, கடன் மட்டும் வாங்கக்கூடாது. கடன் ஏற்கனவே நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா இந்த சூரியன் மாறுகின்ற வரைக்கும் பெரிய முக்கியத்துவம் நீங்கள் தர வேண்டாம். போங்க, சனிக்கிழமை ஆயிடுச்சா, அழகாக ஒரு வெள்ளை நல்ல ஒரு இளம் தேங்காயாக வாங்கி, அங்கே தான் நீங்கள் பார்க்கணும், கருகருன்னு இருக்கக்கூடாது. நல்ல வெண்மை நிறமுள்ள நல்ல இளம் தேங்காயாக வாங்கி முச்சந்தியில் பிள்ளையார் கோவில் இருந்தால் உடைச்சா ரொம்ப நல்லது. விநாயகனுக்கு சதற தேங்காய் உடைச்சிடுங்க, கடன் காணாமல் போயிடும். மற்றபடி தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தர்ம யோகம் உங்களை காக்க போகுது. மாணவி மாணவர்களாக இருந்தால் அற்புதமான வாழ்க்கை அமைய போகுது. அதே நேரத்தில் தொலைதூர தொழில் எதிர்பார்த்துட்டு வெளிநாட்டில் வேலைக்கு போகலான்னு எதிர்பார்க்கறது, ஒரு உயர் படிப்பு உயர் கல்வியில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நல்ல யோகம் கிடைக்கும். அற்புதமான வாய்ப்பு. விரும்பியது விருப்பம் போல நன்மை. அதாவது அடுத்த மாணவர்களுக்கும் நீங்கள் கோச்சிங் பண்ணிகிட்டு இருப்பீங்க. உங்கள் திறமையை அடுத்தவனுக்கும் சொல்லிக் கொடுத்துருவீங்க. படிக்காமலே சுற்றிட்டு இருப்பான், ஆனால் நீங்கள் சொல்லி கொடுத்து பரீட்சை எழுத வச்சுருவீங்க. அந்த அளவுக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பு சொந்தங்களே, இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கங்க. எதில் எல்லா தொழில் செய்தாலும், சாதாரண ஒரு கூலி தொழில போனாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணணும்? இல்லைங்க, குளிச்சு மங்களகரமாக முடிச்சுட்டு சிதற தேங்காய் மட்டும் விநாயகனுக்கு உடைச்சிட்டு உங்கள் தொழிலை பாருங்கள். லாபம் எப்படி வரப்போகுது பார்த்தீங்களா? இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி எடுத்து ஜெயிக்கணும். அப்படி ஜெயிச்சுக்கங்க. கடனை பற்றி கவலைப்படாதீங்க. சிதற தேங்காய் பார்த்துக்கோ. கடன் புதுசாக வாங்க வேண்டாம். சூரியன் மாறுகின்ற வரைக்கும் கடன் வந்து புதுசாக போயிடாதீங்க. அதில் மட்டும் கவனமாயிருங்க. மற்றபடி தர்ம கர்மாதிபதி யோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பு சொந்தங்களே, நீங்கள் நினைத்ததெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக மாறப்போகிறது. அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுங்க. தனியாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நிறைய பேர் நினைப்பீங்க. இந்த நேரத்தில் முயற்சி எடுங்க, அது உங்களுக்கு பெரிய வெற்றியை தரும். புதுசு புதுசாக கண்டுபிடிக்கணும்னு நினைப்பீங்க, உங்களுக்கும் இந்த நேரத்தில் வெற்றி இருக்குது. அப்படி இருக்கிறதுனால இந்த அற்புதமான வாய்ப்பை தவற விடாமல் முயற்சி எடுத்து உங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அப்போ இந்த சூரிய கிரகமும் சந்திர கிரகமும் மாறிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு நாளை போல இன்னொரு நாள் இருக்கிறதில்ல. அப்போ இந்த மாதம் இருந்த மனநிலை அடுத்த மாதம் இருக்காது. அப்படி இருக்கிறதுனால திரும்பவும் சூரிய பகவான் வேற ஒரு ராசிக்கு போய் வேற ஒரு மனநிலையை உங்களுக்கு கொடுத்துச்சுன்னா அப்போ என்ன நடக்குது அப்படிங்கிறத திரும்ப நான் சொல்லுவேன். அது வரைக்கும் அன்பு தனுசு ராசி சொந்தங்களே, சகோதரியே, சகோதரனே, அது வரைக்கும் காத்திருங்க. உங்கள் முயற்சிகளில் முழுமையாக ஈடுபடுங்க. அது வரைக்கும் நன்றி நண்பர்கள்.